Rajini அவர்களுடைய படம் படைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் ஒரு ஆண்டவரா நினைச்சு மண்சோரெல்லாம் வந்து வேண்டிட்டு நேர்த்தி கடன்லாம் அவருடைய மதுரை கிளை ரசிகர் மன்றம்.
லோகேஷ் கனகராஜ் அவ்வளவு கஷ்டப்பட்டதா சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு நிற்க முடியாது, திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, டைப்பர் போட்டுக்கிட்டு தான் வந்து நடிச்சாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்னெல்லாம் தெரியல. இதுல என்னன்னா
நிறைய ஷார்ட்ஸ் வந்து டூப் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தது.
இதுல என்னன்னா டூப்புக்கே டைப்பர் போட்டு விட்டானுங்களாம்.
எந்த தியேட்டர்லுமே வந்து டிக்கெட்டே ஓப்பன் ஆகல. ஆனா வெளியில கேட்டீங்கன்னா 4000 ரூபாய் 5000 ரூபான்றாங்க டிக்கெட்டு. இன்னமும் அந்த மார்க்கெட்டை வந்து அவர் புடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தானே இருக்கு.
குடும்பம் குடும்பமா போய் பார்க்கணும்னு இந்த படத்தை கட்டமைச்சிருக்காங்க.
ஆனா குடும்பமா பார்க்க முடியாதுல்ல.
அதான் ஏ போட்டிருக்காங்க இல்லையா? இது ஏல அம்மையார் சகிலா மாதிரி எதுவும் உள்ளார காட்சிகள்லாம் முன்பதிவே இங்கே ஓப்பன் ஆகாமல் இருக்கிறப்பவே இத்தனாயிரம் கோடி நாங்கள் செல்லிங் ஆயிடுச்சுன்னு சொல்லி இவங்களோட கான்செப்டே என்னன்னா, விக்ரம் படத்தோட எங்கள் படம் வசூல் ரீதியாக பயங்கரமாக ஹிட்டு அப்படின்னு Rajini யா கமலா
Rajini மேல இருக்கக்கூடிய பெரிய எதிர்பார்ப்பு இல்லைன்னா லோகேஷ் கனகராஜ் வளர்ந்து அவருடைய படங்கள் ஒவ்வொரு படங்களும் வந்து இப்பத்தி இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனுக்கு அது பிடிச்சிருக்கனால அவர் மேல இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனால இந்த ஒரு ஹைப் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு மாயையான கட்டமைப்பு அமைக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் படம் எடுக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களோட பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். இது வசூல் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஐடின்னு வந்தாங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. ஆனா தேட்டருக்குள்ளார ஏன் எப்படி போகும் கூட்டம்?
ஃபேமிலியா தான் போவாங்களே.
ஃபேமிலியில குழந்தை இருந்ததுன்னா உள்ளார விடக்கூடாதுங்கிற சட்டம்.
ஆமா,
சட்டத்தை மீறி இந்த படம் நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா? தம்பி கோச்சுக்காதப்பா, நம்ம காக்கா கதெல்லாம் சொல்லி நம்ம எதிரின்னு நீங்க ஃபீல் பண்ணிடாதீங்க. எனக்கு வந்து 2026 உங்களுக்கு நான் ஆதரவு உங்களுக்கு தான். அவர் ஒரு ரசிகர்களுக்கெல்லாம் இது விஜய்க்கு ஓட்டு போட்டிருங்கப்பா அப்படின்னு ரசிகர். இதுல என்னன்னா வயசான கேட்டுருங்க இதுக்கெல்லாம் ரசிகர்கள்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டாங்கன்னா அவருக்கே தெரியாது.
உங்களை பார்த்துட்டே ஆகணும். 6 மணியா இருந்தாலும் நாங்க போக மாட்டோம். என்ன படம் வந்து படம் உங்க படம் நான் உழ வைக்க மாட்டேன், சோறு வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன். Rajini.
இன்னமும் அவருடைய பர்த்டேக்கு ஏதாவது ஸ்பெஷல் டேக்கெல்லாம் வந்து அவர் வீட்டு வாசல் முன்னாடி அவ்வளோ பெரிய க்ரௌட் நிற்க தானே செய்கிறாங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாத்துலேயும் வந்து பெரிய ஸ்டார் காஸ்டிங் சொல்லிட்டு எல்லாரையும் போட்டுட்டு, ஆனால் அந்த ஈக்குவலான ஸ்பேஸ்ன்றது கொடுக்க மாட்டுறாங்க.
அமீர் கானு ஏன் படம் பார்க்கறதுக்கு முன்னால் இவ்வளோ சந்தோஷமா மேடையில எல்லாம் நான் வந்து Rajini படத்துக்காக நான் ஓகே, கதையே கேட்காம ஓகே பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னது என்ன, கதையே கேட்காம.
கதை. ஆமா, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி பண்ணியிருக்கேன்.
ஏ கதையே இல்லடா, கதை கேட்டு நீ என்னத்த ஓகே பண்றது, கதையே இல்லடா.
After many, many years, I think for probably first time, sir, I have said yes to a film without hearing script, without hearing anything.
நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த நட்பு ஏதாவது காட்டுவாங்களோன்ட்டு தான்.
தெரியலங்க வந்ததுக்கு அப்புறம். ஆனா வில்லன் அது மட்டும் கன்ஃபார்ம், ஷியரா வில்லன், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஷியோரா வில்லன்.
குழந்தை சிரிப்புள்ள பேசுடா, இமயமல போல மாசு.
ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை தான், தமிழ் சினிமா 1000 கோடி வசூல் ஆகணும் அப்படின்றது. இது வரைக்கும் அது வந்து தமிழ் சினிமால இன்னும் அது எட்டலை அப்படின்றது தான். ஸோ இந்த படம் வந்து எட்டுமா?
அது மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாடு டிக்கெட்டே இப்போ வாங்கிட்டாங்க. வாங்கிட்டாங்க இல்ல, இவங்க வச்சிருக்க காசை ஒயிட்டா மாத்துறதுக்காக வாங்கிட்டாங்க. இதுதான் உண்மை. எங்க நாங்க ஃபுல்லாயிருச்சு எல்லாமே பார்த்தா எல்லாம் பச்சை பச்சையா தெரியணும்ல.
எல்லாமே பிளாக்டா இருக்கு, பிளாக்கா இருக்குது, கிளிக்கே பண்ண முடியல.
அதான் சொல்றேன். ஏன் அப்போ எல்லாம் யாருக்கிட்ட வித்தீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்பவுமே உங்களுடைய பேச்சுக்கள் யூடியூப்ல வந்தாலே அது வந்து அனல் பறக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப கூலாக கூலியை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு ஹாட் டாப்பிக்காக போக போகுதுன்றது நீங்கள் சொல்கிற பதிலில் தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, 1000 கோடி வசூல் ஆகணும், அந்த சாதனையை வந்து Rajini அவர்களுடைய படம் படைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் ஒரு ஆண்டவராக நினச்சி மண்சோரெல்லாம் வந்து வேண்டிட்டு நேர்த்தி கடன்லாம் அவருடைய மதுரை கிளை ரசிகர் மன்றத்தினுடைய நல்லா ரசிகர்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தோடு அவரோட ஃபோட்டோ எடுக்கணுன்றது தான் பெரிய ஆசைன்னு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அபவ் 50-60 ரேஞ்சில் தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைனா கூட இப்படி ஒரு நேர்த்தி கடன் செய்வாங்களா அப்படின்றதான் தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது உங்களுக்கு?
இல்லைங்க, அதாவது நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். அந்த அந்த ஏஜ் ஃபேக்டர்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? நிறையா Rajini ரசிகர்கள் இறந்து விட்டார்கள். உயிரோடு இருக்கிறவங்க தான் இப்போ மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. புரியுதுங்களா? அங்கே வந்து ஆக்சுவலாக வந்து ஏஜுங்கிறது அவருக்கு வேணுன்னா நம்ம திரையில் பார்த்துட்டு விக்கு வச்சு இதெல்லாம் பண்ணுறோம், நம்ம ஹீரோவை கொண்டாடிட்டு இருக்கலாம். ஆனால் லோகேஷ் கனகராஜ் அவ்வளோ கஷ்டப்பட்டதாக சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு நிற்க முடியாது, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, டைப்பர் போட்டுக்கிட்டு தான் வந்து நடித்தார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்னெல்லாம் தெரியல. இதில் என்னென்னா
நிறைய ஷார்ட்ஸ் வந்து டூப் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தது.
டூப்புக்கே டைப்பர் போட்டு விட்டானுங்களாம். டேய் என்னடா ட்ரெஸ்ஸு வெளியில் இருக்கிற வரைக்கும் ஓகே, உள்ளார இருக்க வரைக்குமா டூப்பு போட்டு அனுப்புவீங்க அப்படிங்கிற ஒரு ஒன்றும் புரியல. ஆமாம், இது
ஆனா இன்னமும் ஹைப்பு குறையிலையே. இப்போ கூட பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல வந்து 9 o'clock show தான் ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் ஷோவா இருக்கணும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தினால கவர்மெண்ட் போட்ட ரூல். அதுக்கே 9 மணி ஷோக்கு எந்த தியேட்டர்லுமே வந்து டிக்கெட்டே ஓப்பன் ஆகல. ஆனா வெளியில கேட்டீங்கன்னா 4000 ரூபாய் 5000 ரூபான்றாங்க டிக்கெட்டு. இன்னமும் அந்த மார்க்கெட்டை வந்து அவர் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. அவர் உடம்பு சரியில்லைனாலும் அவரை நடிக்க வைக்கிறதுக்கான காரணம் அதுவா தானே தெரியுது.
இல்லைங்க, ஆக்சுவலாக ஷேர் பேசிக்கில் பிரிச்சுக்கிறாங்க. ஷேர்னால் மக்களுக்கு பெரும்பாலும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஷேர்னால் நம்ம ஊரில் ஷேர் ஆட்டோ ஏறி 10 10 ரூபா கொடுப்போம். எல்லாம் ஒரு 10 பேர் ஏறி உட்காந்துட்டு போய் இறங்குறப்ப ஆட்டோக்காரன்ட்ட 10 10 ரூபா கொடுப்போம். இங்கே என்னென்னா இந்த படத்தில் இருக்கிற ஷேர் என்னென்னா, போய் இறங்குறப்ப கலாநிதி மாறன் எல்லாருக்கும் 10 10 ரூபா கொடுப்பாரு. Rajini யை முன்னால சீட்டில் உட்கார வச்சு கொண்டு போனதுனால ஒரு 20 ரூபா சேர்த்து கொடுப்பாரு. இதுதான் ஷேர் பேசிக்கில் பிரிச்சுக்கிற அமௌண்ட்டுன்னு. இப்படியெல்லாம் அமௌண்ட்டு இவர் கொடுத்துருக்காரு இல்லையா, இதெல்லாம் வசூல் பண்ணணும் இல்லையா? இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் தேட்டர் புக்கிங்க்கு ஓப்பன் ஆகலை. ஆனால் வட அமெரிக்காவில் $2 மில்லியன் வந்து கலெக்டர் ஆயிருச்சு.
அதான் ரெக்கார்ட் பிரேக் அப்படின்றாங்க.
ரெக்கார்ட் பிரேக்குங்க. அவங்கெல்லாம் ஹாலிவுட்டுக்காரங்கெல்லாம் தெரியல நமக்கு வந்து இவங்க நம்மளை பைத்தியமாக்குறாங்களா, இல்லை உண்மையிலேயே வட அமெரிக்காவில் அப்படி தான் ஃபுல்லாக ஆயிருச்சா?
மேபி அங்க இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் அதிகமா இருந்திருக்கலாம். இந்தியன்ஸ் புக் பண்ணியிருக்கலாம். அது இருக்குதுல்ல.
அதான் இவங்க குடும்பம் குடும்பமாக போய் பார்க்கணுன்னு இந்த படத்தை கட்டமைச்சிருக்காங்க.
ஆனா குடும்பமா பார்க்க முடியாதுல்ல.
அதான் ஏ போட்டிருக்காங்க இல்லையா? இது ஏல அம்மையார் சகிலா மாதிரி எதுவும் உள்ளார காட்சிகள்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற காலகட்டத்தில் காலை 11 மணி காட்சி ஓட்டுவாங்க. ஆமாம்,
இல்ல இப்ப ஏன்றது அதுக்கு மட்டும் இல்லையே.
இல்லை அதுவும் இருக்கலாம்ல. அதாவது என்ன சொல்றது, ஆபாசமான விஷயமும் இருக்கலாமா, இல்லை வன்முறையான காட்சிக்கு இருக்கலாமா?
ஆக்ஷன் காட்சிகளுக்கு ஏன்னா லோகேஷ் கனகராஜ்னாலே வெட்டு, குத்து, ரத்தம்.
ஆமாம், ரத்தம் பீறிட்டுலாம் வந்தது இல்லையா? இப்போ Rajini யோட முகத்தில் எவ்வளோ ரத்தத்தை ஒழுக விடுவாங்க, சத்யராஜ் தலையை எந்த மாதிரி வெட்டியிருக்காங்க. ஆமாம், இதில் பெரிய அப்டேட் என்னன்னா, ஏங்க Rajini இந்த படத்தில் வில்லன் ஆக்சுவலாக, அதான் உண்மை.
நீங்க கதையவே சொல்ற மாதிரி தெரியுது.
ரொம்ப வெரி அப்டேட்னு நீங்கள் வச்சுக்கலாம். Rajini இந்த படத்தில் வில்லன். கிட்டத்தட்ட 16 வயது நிலை படத்துக்கு அப்புறம் கூலி படத்தை தான் ஒரு வில்லனா ரீஎன்ட்ரி பண்ணியிருக்கார்.
ஆனா அவர் அங்க பேசும்போது, ஆடியோ லான்ச்ல பேசும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னாரு. பரவாயில்ல, ஒரு 9 நிமிஷம் நான் வந்து வேட்டையானா சந்திரமுகில பண்ணும்போது அவ்வளவு சந்தோஷம், திருப்தி இருந்தது. இப்போ முழு நீள படத்துல வில்லன் நடிக்க போறேன், அவ்வளவு இதுவா இருக்கிறேன்ட்டு.
முழு நீள படத்துலேயே அவர் தான்.
ஆனா அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டை மாத்திட்டு அதுக்கு வந்து நிறைய ஸ்டார் காஸ்ட் தேவைப்படும் சொல்லி இந்த ஸ்கிரிப்ட் சொன்னாரு. இது என்னமோ இதுக்கு மட்டும் ஸ்டார் காஸ்ட் வந்து கம்மியா இருக்கிற மாதிரி, இதுலயே பாத்தீங்களா எவ்வளவு பேருன்னு சொல்லி இதை மாத்தி சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப அது வேதனையா தான் போச்சுன்னு தான் சொல்லியிருந்தார் பேசும்போது.
இல்லை இல்லை, இந்த ஸ்டார் காஸ்ட்னு சொல்கிறாங்களே, இவங்க கல்லா கட்டுறதுக்காக, அதாவது இப்போ Rajini மட்டும் நடித்தார்னா போலி ஆகாது, போனி ஆகாது. ஆனால் அவரை போய் யாரும் பார்க்க மாட்டாங்க. இது உள்ளார வந்து உபேந்திரா இருக்கார், ஃபகத் ஃபாசில் இருக்கார், அமீர்கான் வரைக்கும் வச்சுக்கிறாங்க.
கன்னடத்துக்காக அதான்
இந்த அமீர்கான்லாம் வச்சு இருந்ததுனால தான் இத்தனை ஆயிரம் கோடி செலவாயிருக்குன்னு.
ஃபஹத் ஃபாசில் போன படத்துல, அதனாலதான் இந்த படத்துல வேண்டாம்னு சொல்லி சௌபின் ஷஹீரை வந்து உள்ள போட்டிருக்கிறாங்க. அது அதான் ஒரு ஒரு ஸ்டேட் வைஸ் உள்ள போட்டா அப்பதான் பேன் இண்டியா படமா இருக்கும்ன்றதுக்காக போட்டிருக்கிறாங்களோ.
எதா இருந்தாலும் படம் ஓடினா தானேங்க கல்லா கட்டும். இவங்க வந்து காசு கொடுத்துட்டோங்கிறதுக்காக ஒன்றும் இல்லை, முன்பதிவே இங்கே ஓப்பன் ஆகாமல் இருக்கிறப்பவே இத்தனாயிரம் கோடி நாங்கள் செல்லிங் ஆயிடுச்சுன்னு சொல்லி இவங்களோட கான்செப்டே என்னென்னா, விக்ரம் படத்தோட எங்கள் படம் வசூல் ரீதியாக பயங்கரமாக ஹிட்டு அப்படின்னு Rajini யா கமலா அப்படின்னா நாங்கள் வந்து என்றைக்குமே Rajini தான் சூப்பர் ஸ்டார், கமலை விட நாங்கள் பெரிய லெவல் தான் அப்படின்னு சொல்லி
அப்ப இதுல கலாநிதி மாறன் பிளாக் மணி எல்லாம் ஒயிட் ஆக்கிடுவாரோ?
அது ஏற்கனவே ஆயிருச்சு. செலவு கணக்கில் இத்தனை இவ்வளோ ஆயிரம் கோடி செலவு பண்ணுங்கிற கணக்குலயே நிறைய ஆயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஐயா கலாநிதி மாறன், இப்போ நம்மளும் சேனல் வச்சுருக்கோம், நம்ம சேனல் பேர் பிபிடி.
அவங்க சேனல் பேரு சன் டிவி. அவ்வளோதான் வித்தியாசம். அவரும் சேனல் வச்சிருக்காரு, நம்மளும் சேனல் வச்சிருக்கோம். ஆனா ஊர்ல இருக்கிற கம்யூனிட்டி பையன் எல்லாம் சேனல் வச்சிருக்காங்கிறத இதுல ஒரு ஹைலைட்டு.
என்ன பொசுக்குன்னு யூடியூப் சேனலோட அவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க்கை சொல்லிட்டீங்க. அவங்க தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் நெட்வொர்க்கே எடுத்து எல்லா ஆல் ஓவர் எல்லா வேர்ல்டு ஃபுல்லா இல்ல, தமிழ்நாட்டுல
வேர்ல்டு ஃபுல்லா கிடையாதுங்க. நம்ம சேனல் வந்து பிபிடிங்கிற சேனல் இல்ல, இந்த யூடியூப்ங்கிற சேனல் வந்து வேர்ல்டு வைட்ல எங்க வேணுமாலும் உட்காந்து அந்தார்டிகாவில் உட்காந்து கூட நம்ம யூடியூப் பார்க்கலாம். ஆனா அவனுங்க சன் டிவியை காட்ட முடியாது அங்க, தெரியுங்களா?
அங்க அதுக்குன்னு இது பண்ண
வேர்ல்டு வைடா எல்லா கண்ட்ரிலையும் கிடையாது. அதனால நம்ம தான் பெரிய ஆளு, அவங்க அந்த அளவுக்குலாம் வேர்த்தே கிடையாது. ஆமா, சீரியஸாக.
பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. ஓகே சரி, எஸ், கூலியினுடைய வியாபாரம் அப்படின்றது Rajini மேல இருக்கக்கூடிய பெரிய எதிர்பார்ப்பு அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னாலயா, இல்லைன்னா லோகேஷ் கனகராஜ் வளர்ந்து அவருடைய படங்கள் ஒவ்வொரு படங்களும் வந்து இப்பத்தி இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனுக்கு அது பிடிச்சிருக்கனால அவர் மேல இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்னால இந்த ஒரு ஹைப் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, நம்ம ஹைப்பு நமக்கு இருக்கோ இல்லையோ, ஆனா இவங்களுக்கு இருக்கிற ஹைப் இருக்க, அதாவது லோகேஷ் கனகராஜ் ஏன் போய் ராமேஸ்வரத்துல போய் இப்போ ஒரு கும்பிடு போடணும், வேண்டுதல் நடத்தணும், செஞ்ச பாவத்தை கழிக்கிறதுக்கு தான் ராமேஸ்வரம் போவாங்க. புரியுதுங்களா? பொய் பொய்யா சொல்லி இப்படி அள்ளி விட்றாங்கல்ல, படம் எப்படி இருக்குன்னு நமக்கு மட்டும்தானே தெரியும். இவ்வளோ ஹைப்பை கிரியேட் பண்றாங்களே, இறைவா நான் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சர்றா அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆளு போய் ராமேஸ்வரத்தை கும்பிட்டு வந்திருக்கிறது. ராமேஸ்வரம் போய் அப்டேட் இருக்கு, நீங்க யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் போய் ராமேஸ்வரத்துல போய்
ஆனா யூஸ்வலா படத்தினுடைய ரிலீஸ்க்கு முன்னாடி இல்ல ஏதாவது ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி இல்ல திருப்பதி தானே போவாங்க. இவர் என்ன புதுசா ராமேஸ்வரம் போயிருக்கிறாரு?
அதான் பாவம் பண்ணதானே ராமேஸ்வரம் போவான். பாவத்தை கழிக்கிறதுக்கு அங்கதானே. ஒண்ணு காசி போகணும். ஆமா, காசி போய் செலவு பண்ற அளவுக்கு கஞ்சனுங்க இவனுங்க. இங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி அங்கேருந்து அங்கெல்லாம் போறதுக்கு பதிலாக இங்கே இருக்கிற இதுக்கு போயிட்டு வந்தோம். இது ஃப்ளைட்லாம் தேவையில்ல, அப்படியே கார்ல போயிட்டு வந்துடலாங்கிற கணக்குல போயிட்டு வந்திருப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆமா, இவங்க கங்கையில குளிச்சாலும் பாவம் போவாதுங்க.
ஏங்க கீழே இப்ப கமெண்ட்ஸ்ல கழுவி கழுவி விட போறாங்க லோகேஷ் கனகராஜ் ஃபேன்ஸும் Rajini ஃபேன்ஸும், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு.
இல்லைங்க, அதாவது நான் Rajini ஃபேன்ஸை நம்புறதுக்கு இல்லை. ஏன்னா Rajini ஃபேன்ஸ் எல்லாம் பாவம், அவங்கெல்லாம் வந்து மொபைலில் பார்த்தாவே மங்களாக தான் தெரியும். நிறைய பேர் இப்போ ஆடியன்ஸ் Rajini ரசிகரெல்லாம் மண் சோறு சாப்பிட்ற கண்டிஷன்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், மங்களாக தான் தெரியும். அவங்க வந்து ஐமேக்ஸ் ஸ்க்ரீனில் உட்காந்தா கூட அவங்களால அதாவது
பட் அந்த கால ஃபேன்ஸ்ன்றதை தாண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு டிகேட்லயும் வந்து அவருக்கான ஃபேன்ஸ் இருக்காங்களே. இப்ப இருக்கக்கூடிய குட்டி பசங்க கூட சூப்பர் ஸ்டார் Rajini மாதிரி ஸ்டைல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் உங்களுக்கு பிடிக்கும்னா சூப்பர் ஸ்டார் தான் பிடிக்கும் அப்படிலாம் சொல்லக்கூடிய குட்டி பசங்களையும் பாக்குறோமே.
சரி, குட்டி பசங்க 18 கீழே இருக்கிற வயசுக்காரனை கூட்டிகிட்டு போய் படம் காட்ட முடியுமா அந்த படத்தை?
இல்ல
அப்போ நீங்கள் யாருக்கு படம் எடுத்து வச்சுருக்கீங்க? வயதுக்கு வந்தவங்க மட்டும் வாங்கன்னு இருக்கீங்க. சரி, இந்த அதாவது இவங்க என்ன மாதிரிலாம் ஏமாற்றுவாங்கன்னா, ஏ சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. ஆனால் தேட்டருக்குள்ளார ஏன் எப்படி போகும் கூட்டம்?
ஃபேமிலியா தான் போவாங்களே.
ஃபேமிலியில் குழந்தை இருந்துன்னா உள்ளார விடக்கூடாதுங்கிற சட்டம்.
ஆமா.
குழந்தையே இருந்தாலும் உள்ளார விடக்கூடாதுங்கிற சட்டம். சட்டத்தை மீறி இந்த படம் நடத்துவாங்களா, நடத்த மாட்டாங்களா?
கண்டிப்பா நடத்துவாங்க.
அப்போ என்ன, சட்டத்தை மீறி ஒரு செயல்கள் நாட்டில் நடக்குதா இல்லையா?
ஏன்னா அவங்க
இதெல்லாம் யார் கண்டிக்கிறது? அரசாங்கம் எடுத்து நடத்துமா? அரசாங்கத்துக்கு சொந்தக்காரங்க படம் எடுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்களோட பணத்தையே ஒயிட்டாக மாத்துறதுக்கு கூட இருக்கலாம். புரியுதுங்களா?
ம்.
எப்படி வேணுமாலும் அதுக்குள்ளார இருக்கலாம். ஏன்னா என்னன்னா, அதாவது கலாநிதி மாறன் ஏற்கனவே நிறையா சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. புரியுதுங்களா? இதனாலையும் பல்லாயிரம் கோடி இப்போ அமெரிக்காவிலேருந்து $2 மில்லியன் இங்கே வந்துருச்சு. இப்போ ஒரு 17 கோடி வந்து யூடியூப்ல ப்ரொமோ பார்த்ததுக்கே 17 கோடி வந்துருச்சுங்கிறாங்க. ஆமா,
ஆமா, வியூஸ் போயிருக்குது. நெறையவே வியூஸ் போயிருக்குல்ல.
நிறைய வியூஸ் 17 கோடி வந்துருச்சாங்க. ஆமா, நம்ம ஒரு வீடியோ பார்த்துவிட்டு 200 பேர் பார்த்ததுக்கே நமக்கு ஒன்றும் வர மாட்டேங்குது.
ரூ.
$1
1000ங்க ரூ. 1000 வராதா? அப்படின்னு.
1000 ரூபாய், $1 எங்களுக்கு வர்றதுக்கே திக்குதுடா. உங்களுக்கெல்லாம் எங்கேருந்துடா? புரியுதுங்களா? எல்லாமே பொய். ஒரு மாயைக்குள்ளார ஒரு மாயையான கட்டமைப்பு அமைக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் படம் எடுக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களோட பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். இது வசூலாயிருச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஐடின்னு வந்தாங்கன்னா, ஐடி நீங்க நல்லா பாருங்களேன், எப்பயாவது கலாநிதி சன் டிவிக்குள்ளாரெலாம் ஐடி போயிருக்கானுங்களா? எல்லா பணக்காரனுக்கும் போவாங்க.
ம்.
ஆளுங்கட்சிக்கியோ இல்லாட்டினா மேலே இருக்கிற கட்சிக்கோ ஏகைன்ஸாக இருக்கிற வீட்டுக்குள்ளார தான் பணக்காரன் போவான், இது போவானுங்க, ஐடி போவானுங்க. இவங்க இதுல எல்லாம் ஐடினா ஏன்னா அவங்களாம் கணக்கு கரெக்டாக வச்சிருக்காங்க. இப்போ கணக்கை கரெக்டாக பாட்டுறதுக்கு தான் இந்த கூலி. புரியுதுங்களா? ஆமாம், இது கூலின்னு ஏன் டைட்டில் வச்சாங்க? நாங்களும் கூலியாக தான்ப்பா இருக்கிறோம். நாங்களாம் வந்து பணக்காரர் கிடையாது, நாங்களாம் பெரிய இது கிடையாது, நாங்கள் வள்ளல்னு வைக்கலாம்ல டைட்டில், நீங்கள் ஏன் கூலின்னு வச்ச? ஆமாம், நம்மளாம் வந்து
ஆனா இந்த கூலி டைட்டில் வந்ததுல இருந்தே ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி வந்துட்டே தான் இருந்தது. இந்த படத்தினுடைய சர்ச்சை அப்படின்னு சொல்ற விதத்துல தான் ஏதாவது நடந்துகிட்டு இருந்தது.
சர்ச்சை இல்லைங்க, அது கிடையாது.
ஏதாவது ஒண்ணு நடந்துட்டு இருந்தது.
இப்போ நான் பேசுறது உண்மை. இந்த உண்மையை பேசுறதுங்கிற சர்ச்சையா? இதே மாதிரிதான் அந்த படத்தை பத்தின கூலி வந்தோடனே அனௌன்ஸ் பண்ணோடனே எல்லாமே இதாக மாறிட்டு இருக்குங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாருமே உண்மையை பேசிட்டு இருக்கான். உண்மையை இவனுங்களால ஏத்துக்க முடியல, அதனால சர்ச்சையை கிளப்புகிறார்கள். ஆமா, இவர் டைப்பர் போட்டு நடிச்சதுங்கிறது மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியமே இப்ப நான் சொல்றேன்,
பட் ஆனா அது பர்சனல் விஷயம் இல்ல. அவர் உடம்பு சரியில்லன்ற காரணத்துக்காக அது இப்படி சொல்லக்கூடாதுல்ல.
அதை தான் சொல்றேன். அதாவது இது தெரியாத விஷயம், இது தெரிகிறப்ப சர்ச்சைக்காக பேசுறோம் அப்படிங்கிறது மாதிரி. ஆனா உண்மையிலேயே உடம்பு சரியில்லைன்னா ஒரு வயசான காலத்துல என்ன பண்ணுவாங்க? வயசாயிருச்சுனாவே நம்மளை கேட்டு எதுவும் போகாது. புரியுதுங்களா? அதுவா போகும். அதுக்கு தான் இந்த டைப்பர்லாம் வச்சுக்கிறது.
பட் இருந்தாலும் ஒரு சூப்பர் ஸ்டார் பிம்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இப்படி நம்ம சொல்லிட்டோம்னா, அவருடைய ரசிகர்கள்ன்ட்டு இல்ல, பொதுவாவே இருக்கக்கூடிய சினிமா ரசிகர்களே ஏன் இப்படி பேசிட்டாங்க இவங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிட்டேன். ஆமாம்,
இல்ல, இப்போ இந்த கூலி படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது நாளைக்கு ஓப்பனிங்ல தான் தெரிய போகுது. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல தான் தெரிஞ்சதுமே. அதுவும் நம்ம ஊர்ல தான் 9 மணிக்கு, பக்கத்து ஸ்டேட்ல 6 மணிக்கே விடுறாங்க கேரளாலலாம்.
இங்க நீங்க நினைக்கிறீங்களா 4 மணிக்கே போட்டுருவாங்க.
இல்லைங்களே, கவர்மெண்ட் ரூல்ஸ் படி கிடையாதுல்ல.
கவர்மெண்ட் நமக்கு எங்கெங்க ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ஊர்ல நடந்திருக்காங்களா எங்கேயாவது இது வரைக்கும் ரூல்ஸ் பிரகாரம் ஏதாவது நடக்குன்னு சொல்லுங்க. ஆமா,
இல்லையே, விஜய் படத்துக்கு எவ்வளவு ஸ்பெஷல் ஷோ கேட்டாங்களே, கிடைக்கவே இல்லை. 9 மணிக்கு தான் விட்டேன்.
அது விஜய், அது விஜய், இது Rajini. Rajini வந்து அனைத்து கட்சிக்கும் சொந்தக்காரங்க. Rajini நீங்க நல்லா தெரியுங்களேன். ஆமா, இது தனிப்பட்ட முறையில் விஜய் கிட்ட ஃபோன் பண்ணி, தம்பி கோச்சுக்காதப்பா, நம்ம காக்கா கதெல்லாம் சொல்லி நம்ம எதிரின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிடாதீங்க. எனக்கு வந்து 2026 உங்களுக்கு நான் ஆதரவு உங்களுக்கு தான் அப்படின்னு அவரோட ரசிகர்களுக்கெல்லாம், எப்பா இது விஜய்க்கு ஓட்டு போட்டிருக்கேன்ப்பா அப்படின்னு ரசிகர். இதில் என்னன்னா வயசான கேட்டுருங்க இதுக்கெல்லாம் ரசிகர்கள்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டாங்கன்னா அவருக்கே தெரியாது. ஆமாம், உலக நடப்புங்க.
இன்னமும் அவருடைய பர்த்டேக்கு ஏதாவது ஸ்பெஷல் டேக்கெல்லாம் வந்து அவர் வீட்டு வாசல் முன்னாடி அவ்வளோ பெரிய க்ரௌட் நிக்க தானே செய்யறாங்க.
க்ரௌடு நிற்கிறாங்க. நிற்கிற உடவுக்கு ஏதாவது தண்ணி பாட்டில் கொடுத்துருக்காங்களா? வெளியில் தண்ணி வச்சுருக்காங்களா? ஒரு கேட்டில் வாட்ச்மேன் இதுலையாவது வெளியில் ஒன்றும் இல்லைங்க, 30 ரூபாங்க தண்ணி கேனு. அந்த ஒரு 4 பேர் வருவாங்க, நம்மளை தேடி வருவாங்கங்கிற வீட்டில் தண்ணி வச்சுருக்காங்களேன்னு கேளுங்க. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இவங்க எல்லாம் வந்து நான் வந்து Rajini சார் வீட்டில் இருந்து
இல்லையே, அவரே அன்னைக்கு ஆடியோ லான்ச்ல பேசும்போது சொன்னாரு, இவ்வளோ தூரம் நான் இவ்வளோ தூரம் நிம்மதியா நல்லபடியா வாழறேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான், நீங்களாம் கொடுக்கக்கூடிய சக்தி தான். நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்தோட நம்ம இருந்தோம்னா தான் நம்மளும் வாழ முடியும், அடுத்தவங்களும் வாழ முடியும். இந்த இடத்த வந்து அவங்க பறிச்சுட்டு போறாங்களே நினைச்சேன்னா அப்புறமா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி சம்பளத்தை பத்தி எல்லாம் பேசும்போது சொல்லியிருந்தாரு.
ஐயோ அவர் அப்படி சொல்லலை. நீங்கள் கொடுக்கறது தான். நீங்கள் 150 ரூபாய்க்கு படம் பார்த்தாதான்டா என் வீட்டில் வந்து அட்லீஸ்ட் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக இருப்பார். நீங்கள் அவர் போடுறதெல்லாம் வந்து செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம், ரொம்ப எளிமை.
ரொம்ப கம்மி. ஆமா ஆமா,
புரியுதுங்களா? ஏன்னா அங்கே கிடைக்கல அந்த வீட்டில். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆமாம், நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குதுங்க. ஆமாம், சம்பாரிச்சா மட்டும் புரோஜனம் இருக்கா? புரியுதுங்களா? இதே வந்து விஜய்க்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போட்டு ஷூட்டிங் போனார். எது? இதே சன் டிவி ப்ரொடக்ஷனில் அவர் தனி விமானத்தில் தான் அவர் ஷூட்டிங்லாம் போனார்.
அதையும் சொல்லிட்டாங்களே.
ஏன்னா அதே Rajini போனாரா?
இதுவே
Rajini கொடுத்தாங்களா? Rajini கொடுத்தாங்களா?
அதுக்குதான் சொன்னாங்களே, கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டாலே போதும் உடனே சார்ட்டர் ஃபிளைட்ல வராங்க. ஆனா இவர் இப்ப வரைக்கும் கமர்ஷியல் ஃபிளைட்ல தான் வராங்கன்னு ப்ரொடியூசரே பேசினாரு பேசும்போது.
அப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க. ஆமாம், ஏன்னா இவருக்கு இது போதுங்கிற கண்டிஷன். இவருக்கு வெளியில தாங்க பில்டப்பு. அத்தனாயிரம் கோடி சம்பளம் கொடுத்துருக்கோம், இத்தனாயிரம் கோடி சம்பளம் கொடுத்துருக்கோன்னு. சீரியஸாக சொல்கிறேன், இவர் ஒரு ரூபாய், இவர் உண்மையிலேயே சில இடத்துல எல்லாம் வாயை திறந்து உண்மை பேசிடுவார். உண்மையிலேயே அதுலலாம் சும்மா சொல்லக்கூடாது. நான் ஒரு ரூபா வாங்கிட்டு நடித்தேன் அப்படிம்பாரு. அதே மாதிரி இந்த படத்தில் சீரியஸாக முன் பணம் அவர் வந்து ராகவேந்திரா மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க, ஒரு ரூபா வாங்கிட்டு தான் நடிச்சிருப்பார்.
ஆமா,
ஆனால் இவங்க பொய் கணக்கு காட்டுறதுக்காக பல்லாயிரம் கோடி கொடுத்துருக்கோங்கிறதுக்கு சீரியஸா இது மாதிரிலாம் அவ்வளோதான்.
ஸோ அட்வான்ஸா வெறும் ரூ. 1 தான் வாங்கியிருப்பாரு. ஆனா படத்தினுடைய ப்ராஃபிட்க்கு ஏத்த மாதிரி அவங்க ஷேர் பண்ணணும்.
அதை தான் ஷேர் தான் சொல்லிட்டேனே. ஷேர் ஆட்டோவில் போயிருக்காங்கல்ல, இப்போ எல்லாரும் இறங்கி அந்த ஷேர் தான் நடக்குமே. ஷேர் ஆட்டோ நம்ம ஏறி கொடுக்காத 10 ரூபா கொடுக்காத ஷேர் ஆட்டோவா? அது மாதிரி எல்லாம் வாங்கிக்க வேண்டியது தானே.
அண்ட் இந்த படத்தினுடைய காஸ்ட் அண்ட் க்ரூ பார்க்கும்போது Rajini அவர்களை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே, ஏன்னா இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாத்துலேயும் வந்து பெரிய ஸ்டார் காஸ்டிங் சொல்லிட்டு எல்லாரையும் போட்டுட்டு, ஆனால் அந்த ஈக்குவலான ஸ்பேஸ்ன்றது கொடுக்க மாட்டுறாங்க. இப்போ போன படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படத்துல மலையாள ஆக்டர் ஒருத்தர் அவ்வளோ நல்லா நடிக்கக்கூடியவர், அவருக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே வச்சுட்டு இருக்கிறவர். அவர் எப்படி நடிச்சிருக்க போறாரு, எப்படி இருக்க போகுது கேரக்டர் அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா ஜஸ்ட் அப்படியே ஒரு சப்போர்ட்டிங் ரோல் மாதிரி, சப்போர்ட்டிங் கூட கிடையாது, சைடு ஆர்டிஸ்ட் மாதிரி வந்துட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய பெரிய பிம்பமா இருக்கக்கூடிய நடிகர்களை ஏதாவது பண்ணி வச்சிருக்க போறாங்களோ?
ஏங்க அதாவது ஒரு விஷயங்க, இவ்வளோ ஆர்டிஸ்ட் அமீர் கான் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு. ஆமாம், சீரியஸாக அமீர் கான் ஏன் படம் பார்க்கறதுக்கு முன்னால் இவ்வளோ சந்தோஷமாக மேடையில எல்லாம் நான் வந்து Rajini படத்துக்காக நான் ஓகே, கதையே கேட்காம ஓகே பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னது என்ன, கதையே கேட்காம.
கதை. ஆமா, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி பண்ணிருக்கேன்.
ஏ கதையே இல்லைடா, கதை கேட்டு நீ என்னத்த ஓகே பண்ணுறது, கதையே இல்லைடா, அதுதானே உண்மை. புரியுதுங்களா? இதெல்லாம் இருந்து வருது அப்படின்னா இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, Rajini மட்டும்தான் நடப்பார். அது Rajini யிலேயே அதிகமாக டூப்பு போட்டு நடக்கிற Rajini தான் ஜாஸ்தி. என்னன்னா நமக்கு இந்த அனிருத்து போடுற மியூசிக் இருக்குல்ல, காலை எடுத்து இப்படி வைக்கிறதுக்கே ஒரு மியூசிக்கு போட்டு டசு புசு டிசு புசுன்னு. நான் என்னன்னா இங்கிலீஷ் படத்துல எல்லாம் இது என்ன சொல்ற, டைனோசர்லாம் வர்றப்ப ஒரு டைனோசர்ரா அப்படியே பிரம்மாண்டமா டம் அப்படின்லாம் வரும். இங்க Rajini இறங்குறதுக்கு எதுக்குடா டைனோசரா, இவர் எப்படா மாறினாரு, எதுக்குடா இந்த மியூசிக்லாம் போடுறீங்க, பங்கு பங்குன்னு டொம்மு, எப்பா தாங்க முடியாது, வேற லெவல்ல இருக்கும்.
ஆனா விக்ரம் படத்துக்கோட இவங்க வந்து கம்பேர் பண்றாங்கன்னா, விக்ரம் படத்துல பாதி படம் கமலே இருக்க மாட்டாரு. அவருடைய கேரக்டரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன் ஃபேஸ் நம்ம பார்த்து இது பண்றதே வந்து ஹாஃப் ஆஃப் the மூவிக்கு மேல தான். அதுவும் இல்லாம அதுல வந்து அவர் மத்தவங்களுக்கு நிறைய நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருந்திருக்கும். அந்த ஸ்கிரிப்ட் படி பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு கேரக்டரும் விஜய் சேதுபதியா இருக்கட்டும், ஃபஹத் ஃபாசிலா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் இருந்திருக்கும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் உண்மை. அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னா, இந்த கேஜிஎஃப்ல வர்றான் எங்காளு வர்றான் எங்காளுங்கிறது மாதிரி இதில் சத்யராஜ் கொஞ்ச நேரம் 25 வருஷத்துக்கு முன்னால் கூலின்னு ஒருத்தன் இருந்தான், அவன் எப்படி தெரியுமா அப்படின்னு வரலாறு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த கூலி எங்களுக்கு அப்படின்னு இவன் கொஞ்ச நேரம் பேசுவான். நடித்த அத்தனை பேரும் கடைசியில் அமீர்கான் தான். அமீர்கான் பேசுனதுக்கு அப்புறம் தான் இவர் Rajini என்ட்ரி ஆவார். அப்படித்தானங்க எடுக்க முடியும் இவங்களை வச்சு.
அண்ட் பேர் வேற தேவான்னு இருக்குதா, ஸோ அதனால மேபி தளபதியோட ஏதாவது கம்பேர் பண்ற மாதிரி இருக்குமோ அப்படின்னு.
வச்சுக்க வேண்டியதானே. ஆமா, தேவாதி தேவன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆமா,
நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த நட்பு ஏதாவது காட்டுவாங்களோன்ட்டு தான்.
தெரியலங்க வந்ததுக்கு அப்புறம். ஆனா வில்லன் அது மட்டும் கன்ஃபார்ம், ஷியரா வில்லன், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஷியோரா வில்லன்.
ஆமா, அதுல நம்ம கேட்டது வரைக்கும், அறிஞ்சது வரைக்கும் வில்லன்ங்கிறது கன்ஃபார்ம். ஆனா இவர் வில்லனா இருந்து சத்யராஜை கொல்றாரா, இல்ல சத்யராஜ் இவரை கொல்றாரா, இல்ல இவங்க 2 பேர்த்தையுமே வந்து அமீர்கான் கொல்றாரா?
நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கும்போது சொன்னாரு சத்யராஜ்.
அது நண்பர்கள் தானே, இன்ன வரைக்கும் எல்லாருமே நண்பர்கள் தானே. ஒரு விஷயங்க சினிமாவில் இந்த அஜித் சொல்லுவாப்புல, சினிமாவில் நிரந்தர சினிமா வந்து உங்க அம்மா எங்க அம்மா இல்லை, அது சினிமா. அந்த சினிமாவில் வந்து நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை அப்படின்னு இது அஜித் சொன்ன பழமொழியாவே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறதா அது எல்லாருக்கும் பொருந்தும்.
எதிரிகளும் கிடையாது.
அதனால வந்து Rajiniங்கிற ஒரு மையப்புள்ளியை வச்சுக்கிட்டு இவங்க பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்கிக்கிட்டாங்க. அந்த இதில் இவங்க கொஞ்சம் எல்லாரும் சம்பாரிச்சுக்கிட்டாங்க. இதில் மக்கள் தான் நம்ம வந்து 2 மணி நேரம் படம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டோமா இல்லை துக்கப்பட்டோமாங்கிறது பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இந்த படத்தை நம்பி மத்த படம் எதுவுமே வேற டேட்டும் கொடுக்கல ரிலீஸ்க்கு.
டேட்டு கொடுக்கணும் இல்லைங்க, தேட்டர் இல்லை.
அதான் தியேட்டருக்கு கொடுக்கல இந்த படம்.
தேட்டர் ஏன் கொடுக்கலன்னா எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கு. எல்லாமே தேட்டர் கண்ட்ரோல் எல்லாமே இன்றைய கவர்மெண்ட்டுக்காரங்கள்ட்ட இருக்குது.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டாக்குமெண்ட்ரி நீல்கிரிஸ். அதுவே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூலி ரிலீஸ் ஆகிறதுனால இன்னைக்கு தான் லாஸ்ட் ஷோனே போட்டு போடுறாங்க.
அதான் சொல்கிறேன்ல, அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக எவன் வீட்டிலெல்லாம் இருக்குதோ தேட்டருங்கிற விஷயத்துக்கு இவங்க ஹோம் தேட்டர்னு வச்சுருக்காங்கல்ல, அதில் கூட இவங்க படத்தை போட்டுருவாங்க. இவங்க தேட்டர் தான் இல்லை, இவங்களோட அராஜகத்துக்கு நம்ம வீட்டில் ஹோம் தேட்டரும்போம்ல, அதில் கூட இவங்க படத்தை போட்டுருவாங்க. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. நம்ம இந்த நாட்டில் பிறந்துட்டோம், வேற வழி இல்லை. இவங்க காட்டுறதை நம்ம பார்த்தே ஆகணும். ஆமாம், ஏ படத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் குடும்பமாக வாங்கடான்னு தான் சொல்லுவாங்க. நாமளும் வேற வழி இல்லாமல் குழந்தை குட்டியோட போய் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அது லாங் வீக்கெண்டு, Thursday, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேன்னு சொல்லிட்டு.
அதான் சொல்கிறேன்,
இதுல வந்து இப்போ மெயினானது இந்த ரசிகர்களுடைய அதுதான் ஹெட்லைன்ஸா வந்துகிட்டு இருக்குது. இந்த வேண்டுதல் பண்ணியிருக்காங்க, இது நேர்த்தி கடன் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் என்ன சொல்றது?
எல்லாம் அதாவது இந்த ஆடி வெள்ளின்னு ஒரு படம் அந்த காலத்தில் வந்த படம்.
ஆமா ஆமா,
ஆமாம், இந்த ஆடி வெள்ளி ஹைப்பை கிரியேட் பண்ணது எப்படின்னா, ஆனால் உண்மையிலேயே சாமி வந்து தான் ஆடினாங்களா என்னன்னு தெரியாது. ஒரு 4 பொம்பளைக்கு இது என்ன சொல்கிறது, வேப்பலையை கொடுத்து ஆட விட்டு மைத்தெல்லாம் அவுத்து போட்டு ஆட விட்டு எடுத்துட்டாங்க.
வேப்பில.
எடுத்து ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இந்த படத்துக்கு மண் சோறு சாப்பிட்டோம் மண் சோறு சாப்பிட்டோம்னு சொல்லி ஆக மொத்தம் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, படம் பார்த்துட்டு வெளியில வந்து கொய்யால எல்லாம் தெருவில் இருந்து பிச்சை எடுக்க போறீங்கடாங்கிறத மறைமுகமா சொல்றது மாதிரி எனக்கு தெரியுது.
ஆனா இது ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை தான், தமிழ் சினிமா 1000 கோடி வசூல் ஆகணும் அப்படின்றது. இது வரைக்கும் அது வந்து தமிழ் சினிமால இன்னும் அது எட்டலை அப்படின்றது தான். ஸோ இந்த படம் வந்து எட்டுமா?
இல்லைங்க, ஒரு விஷயம் நல்லா யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம மக்கள் தொகை வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் 4 கோடி பேர் இருக்கான். 4 கோடி பேரில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் போய் மொதல் நாள் படம் பார்க்கறதுக்கு போனாவே பெரிய விஷயம். நடக்காது அதெல்லாம். ரெண்டாவது, நீங்கள் என்ன தான் 500 ரூபாய்க்கு டிக்கெட் விற்றாலும் இத்தனாயிரம் கோடி எங்களுக்கு வசூல் ஆயிடுச்சுங்கிறது கணக்கு காட்டுறதுக்கு சீட்டே கிடையாதுடா அவங்கள்ட்ட தேட்டரில்.
எல்லாமே மால் தியேட்டர்ல எல்லாம் 50 சீட்டை வச்சுட்டு 50 சீட்டு தான் வச்சிருக்கீங்க.
சின்ன சின்னது வச்சுட்டாங்க.
இல்லாட்டினா 100 சீட்டு வச்சிருக்கீங்க, இல்லாட்டினா 150 200 சீட்டு. எல்லாம் 200 சீட்டு நீங்க கணக்கு பண்ணி பாருங்களேன். இவங்க கணக்கு, இவங்க அவுட்ஸ்டாண்டிங் கணக்கு இருக்குல்ல, இவங்க இத்தனை வருஷமா வேற பக்கெட்டு அடிச்சு வச்ச காசெல்லாம், இந்த கண்டெய்னர் காசெல்லாம் வந்து அதெல்லாம் சீட்டில் போட்டு ஒயிட்டா மாத்திடுவாங்க. எவனும் படத்துக்கு போக மாட்டான். நான் சொல்றேங்க, எங்க படம் ஓடுதோ காலையில போனா தேட்டர் ஃபுல்லுன்னே இருக்கும். ஆனா ஒரு பைக் இருக்காது, ஒரு கார் இருக்காது, ஒருத்தன் இருக்க மாட்டான். எம்டி தேட்டரில் படம் ஓட்டுவாங்க. ஏன்னா இங்கே வந்து என்னன்னா, ஒரு புதிய படத்தை நம்ம ஒரு வாரம் ஓட்டணும் அப்படின்னா அங்கே என்ன சொல்லிடுவாங்க, இல்லைங்க ஒரு வாரம் ஓட்டணும்னா நீங்கள் எல்லா டிக்கெட்டையும் வாங்கிக்கணும் அப்படிம்பாங்க.
வாங்கிக்கணும்.
அது மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாடு டிக்கெட்டே இப்போ வாங்கிட்டாங்க. வாங்கிட்டாங்க இல்லை, இவங்க வச்சிருக்க காசை ஒயிட்டா மாத்துறதுக்காக வாங்கிட்டாங்க. இதுதான் உண்மை. எங்க நாங்க ஃபுல்லாயிருச்சு எல்லாமே பார்த்தா எல்லாம் பச்சை பச்சையா தெரியணும்ல.
எல்லாமே பிளாக்டா இருக்கு, பிளாக்கா இருக்குது, கிளிக்கே பண்ண முடியல.
அதான் சொல்றேன். ஏன் அப்போ எல்லாம் யாருக்கிட்ட வித்தீங்க? இவங்க அந்த நான் வந்து செத்து போனவங்க ரசிகர்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஆவியா வந்து டிக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த ஆவிகள் உட்காந்து படம் பார்க்கறது தான் ஷோ. அந்த ஷோவுக்கு தான் இப்போ ரசிகர் ஷோ, Rajini யோட ரசிகர் ஷோ தான்.
இதெல்லாம் ரொம்ப இதுங்க. என்னதான் இருந்தாலும் Rajini அவர்கள் வந்து வந்தாலே தியேட்டர் என்ன சொன்னாங்க, அந்த பாடல் வரியிலேயே வருமே, அப்படிதான் அதிரும் அப்படின்றத.
சீரியஸாங்க அதிருதுல. அதான் சொல்றேன், உண்மையிலேயே அதிருங்க. அது மாதிரி தாங்க மியூசிக் போட்டிருப்பாங்க. நான் தான் சொல்றேன்ல, அதாவது சில காமெடியெல்லாம் வந்து காமெடியே இல்லாட்டினாலும் சிரிக்கிறது மாதிரி எஃபெக்ட் போடுவாங்க தெரியுமா? ஒரு 100 பேர் சிரிக்கிறது மாதிரியே சவுண்ட்லாம் வரும். அது மாதிரி இவங்க பண்ற அலப்பறை பயங்கரமா இருக்கும். ஆமா,
ஆனா இப்ப இன்னொரு போட்டியும் இருக்குது இந்த படத்துக்கு. கேப்டனோட போட்டி போடுற மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி இருக்குது?
அதான் இது. அதாவது ஆவியா செத்து போனவங்களாம் இருக்காங்கல்ல, விஜயகாந்த் ரசிகர், Rajini ரசிகர்னு தனியாக பிரிஞ்சு அந்த மாதிரிலாம் ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதனால இறந்தவர் ஸ்ட்ரெயிட்டா, ஏய் என் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கடா, நான் இறங்கி நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொல்லி அவர் ஒரு பக்கெட்டை நடத்திட்டு இருக்காரு.
இல்ல, ஏன்னா அது நல்ல படம். மேபி அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த படத்தோட போட்டி போடுற அளவுக்கு?
வேணாங்க, போதுங்க, என்னால முடியல.
வாய புடுங்காத மாதிரி. ஓகே, ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு.
நன்றி, வணக்கம்.